Welcome back to JK Voice Out. நான் உங்கள் ஜேஆர். அடுத்த வருஷம் இதே காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய திருவிழாவே நடக்க இருக்குங்க. அது என்னன்னு தானே கேட்குறீங்க? அதாங்க நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல். இது வரைக்கும் இல்லாத மாதிரி இந்த வாட்டி எப்படி இருக்க போகுது மட்டும் பாருங்களேன். அதிமுகவின் முதல் கட்ட தலைவர்கள் வந்து தமிழகத்தில் இருக்கிற பிரதான கட்சிகளுக்கு தூது விட்டுருக்காங்களாம். தூதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 தேர்தலில் நாம கூட்டணி அமைச்சோன்னா கண்டிப்பா நாம தான் அங்க ஆட்சியை பிடிப்போம். ஆட்சியை பிடிக்கிறது மட்டும் எங்க இலக்கு இல்லைங்க. மற்ற கட்சிகளை போல கூட்டணி கட்சிகளை ஒப்புச்சப்பறத்துக்கு மட்டும் வச்சுக்காம நடக்க இருக்கிற ஆட்சியில அவங்க கையில ஒரு பெரிய பொறுப்பும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க திட்டமிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூது யாருக்கெல்லாம் விட்டுருக்காங்க, தூதுல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பக்கி கேட்டதை அப்படியே நம்ம கிட்ட சொல்லியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் கொடுத்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. 2026 சட்டசபை தேர்தல் நடக்க இனி எக்ஸாக்டா ஒரே ஒரு வருஷம் தாங்க இருக்கு. அதிமுகவுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை இப்பவே இலைமறைவாகவும் காய்மறைவாகவும் இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பவே ஆரம்பிக்கலன்னா நாமம் போட்டு போக வேண்டியதான்னு அதிமுக தலைமைக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. திமுக ஆல்ரெடி ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சு வச்சுக்கிட்டு அதை சாமர்த்தியமா தக்க வச்சுட்டு இருக்காங்க. மறுபுறம் பிரதான எதிர்கட்சியான அதிமுக கூட்டணியில தேமுதிக மற்றும் ஒரு சில சங்கங்களை தவிர வேற எந்த கட்சிகளும் இடம்பெறல. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மாதிரி ஒரு மெகா கூட்டணி அமைக்காம தேர்தலை சந்திச்சோம்னா மொட்டை அடிச்சுட்டு முக்காடை போட்டுட்டு போயிட வேண்டியதுதான்னு அதிமுக தலைமைக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் அதிமுக வந்து டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலும் தேர்தலை சந்திச்சுதான் அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் தலைமையில தேர்தலை சந்திச்சு இடைக்கால முதலமைச்சர் ஆனாங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மாவும் தமிழகத்துக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துருக்காங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லைக்கை தட்டி உங்க சப்போர்ட்டை வெளிப்படுத்துங்க. ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு சந்தித்த எல்லா தேர்தலையும் அதிமுக வந்து தோல்வி முகத்தை மட்டும் தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக ஆல்ரெடி 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு தான் ஒரு அடமொழி வச்சுக்கிட்டு கேலி கிண்டலும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு புறம் எதிர்கட்சியை சமாளிக்கிறத விட தான் கட்சியில ஒரு சில பேர் இருக்காங்களாம். எப்ப தலைவர் ஏமாறுவாரு, காலை வாரி விட்டு ஒரு சில பேருக்கு கட்சியை தார வார்த்து கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து இவ்வளோ பெரிய இக்கட்டான நிலைமையில இப்போ இருந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் சரி கட்ட 2026 தேர்தலில் தான் கட்சியும் தானும் ஜெயிச்சே ஆக வேணும்னு ஒரு கட்டாயத்துல இருக்காரு. அதுக்கு இப்போவே திமுக மாதிரி ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு 2026 தேர்தலை சந்திச்சு வெற்றியும் பெற்று டாக்டர் எம்ஜிஆர் அவர்களைப் போலவும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் போலவும் அதிமுகவின் அடுத்த வலுவான தலைவர் நான் தான் சாதித்து காட்ட வேண்டிய நிலைமையில வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து இருக்கிறாரு. தம்பி, கூட்டணி பத்தி அப்படி இப்படின்னு ஏதோ செய்தி சொல்றேன்னு சொன்னேன். இது வரைக்கும் அந்த மாதிரி செய்தி உன் வாயிலிருந்து வரவே இல்லையப்பா. இதோ சொல்றேன். முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்களுடைய நண்பர் தன்மைக்குரிய ஒருத்தர் தமிழக வெற்றி கழகத்தோட முக்கிய தலைவர் வந்து நேரடியாக சந்திச்சிருக்காங்க. சந்திப்பின் போது உங்க தலைவர் வேற தனித்து தான் தேர்தலை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு அறிக்கை மேல அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. உங்க கட்சியோட ஓட்டு வங்கி பலம் உங்க கட்சி தலைமைக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்க கட்சி தனித்து போட்டியிட்டா அது திமுக கூட்டணிக்கே சாதகமா அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியை நீங்க தமிழகத்திலிருந்து அகற்றணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு கட்சிகளையும் கூட்டணி சேர்ந்தா அது ஒரு வலுவான கூட்டணியா அமையும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணியா மாறி ஆட்சியும் பிடிப்போம்னு நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. வீடியோ பார்த்துட்டு அந்த லைக் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க சாமி. அதே வேளையில அதிமுகவின் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து வட மாவட்டத்துங்களை செல்வாக்கு மிக்க பாமகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. பேச்சுவார்த்தையின் போது வட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கட்சிக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. நீங்க தவறான கூட்டணியில் இருக்கிறால அந்த ஆதாயத்தை எல்லாம் திமுகவே கொய்து பயன்படுத்திக்கிறாங்கன்னு எடுத்து சொல்லியிருக்காரு. வரும் தேர்தலில் நம்ம கட்சிகள் கூட்டணி சேர்ந்தோம்னா நீங்க பல தொகுதியில வெற்றி பெற்று உங்க தொகுதியில வந்து செல்வாக்கை தக்க வச்சுக்கலான்னு அறிவுரையும் கூறியிருக்காரு. இதே போல உங்க கட்சியோட தொண்டர்களோட கோரிக்கை என்னன்னு எங்ககிட்ட சொல்லுங்க, நம்ம ஆட்சியின் போது அதெல்லாம் நிறைவேற்றி தரேன்னு சொல்லி வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. அதிமுகவின் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மேலும் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவின் ஆட்சி அகற்ற நாங்க நாம் தமிழர் கட்சியோட கூட கூட்டணி சேர தயங்க மாட்டோம்னு பளிச்சுன்னு பட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதிமுக, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, பாமக கூட்டணி அமையுமா? தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமையறதா இருந்தா திமுக என்ன பல்ல குத்திட்டு பட்டாணியே சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிஜேபி தான் நீங்க ரெண்டு கட்சிகளும் மெகா கூட்டணி அமைச்சிட்டு தேர்தலில் போட்டிடுங்க, நாங்க தமிழ்நாட்டில் உட்காந்து பானிபூரி வித்துட்டு இருக்கோம்னு சொன்னா சும்மா இருப்பாங்களா? அதிமுக தலைமை என்ன ஒரு திட்டம் வச்சிருக்காங்கன்னா, 150 தொகுதியில அதிமுக போட்டிடுறதாவும் மீதி உள்ள 84 தொகுதிகளை தன் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கிட்டு கொடுக்கலாம்னு சொன்ன ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பக்கம் மேலும் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா வேற ஒரு கட்சி கூட்டணி அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க, அந்த கூட்டணி அமைக்கிறதுக்கு வேணா வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே போடா போடுது. கேட்ட எனக்கே அந்த கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பும் இருக்கு, வெற்றி பெற சான்சஸும் இருக்குன்னு நம்மளுக்கே தோணுது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்றோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜேஆர். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.